இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய ஜெபங்கலந்த வாழ்த்துக்களும் வணக்கமும். அக்டோபர் மாதம் முதல் நாள், நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். இந்த மாதம் முழுவதும் மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடனத்தை நாம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் கொடுக்கும்படியாக விசேஷமாக ஜெபிப்போம், ஒப்பு கொடுப்போம். இந்த அக்டோபர் மாதத்துல வாக்குத்தத்தமாக ஆண்டவர் கூறுவதெல்லாம் மார்க்கு நற்செய்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தில் கூறுகிறார், நம்புகிறவருக்கு எல்லாம் நிகழும். நம்புகிறவருக்கு எல்லாம் நிகழும். தீ ஆவி பிடித்திருந்த சிறுவனுடைய அப்பாவை பார்த்து கூறிய ஒரு அற்புதமான வார்த்தை. செப்டம்பர் மாதத்தில் ஆண்டவர் எத்தனையோ ஆபத்திலிருந்து, விபத்திலிருந்து, பொல்லாப்புகளிலிருந்து, தீங்கிலிருந்து, நோய் நொடியிலிருந்து, பிணையிலிருந்து, அறுவை சிகிச்சையிலிருந்து, கடன் சுமையிலிருந்து, பலதரப்பட்ட மன ரீதியான, உடல் ரீதியான, பொருளாதார ரீதியான பிரச்சனைகளிலிருந்தும் துன்பத்திலிருந்தும் ஆண்டவர் நமக்கு கண்மணி போல நம் ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து வழிநடத்திய கிருபையை நினைத்து பார்த்து முதலில் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். நன்றி ஏசப்பா, இந்த செப்டம்பர் மாதத்தில் என்மேல் வைத்திருந்த அன்புக்காகவும் பரிவுக்காகவும் இரக்கத்திற்காகவும் ஆசீர்வாதத்திற்காகவும் அபிஷேகத்திற்காகவும் உமக்கு நன்றி என்று நன்றி கூறுவோம். இந்த புதிய மாதம் அக்டோபர் மாதத்தை ஆண்டவர் நமக்கு பரிசாக கொடுத்திருக்கின்றார். இந்த பரிசை, இந்த பொக்கிஷத்தை ஆண்டவர் நமக்கு ஒரு ஆசீர்வாதமாக கொடுத்திருக்கின்றார். அதை முழுமையாக்குவோம், அனுபவிப்போம், அவருடைய அன்புக்கேற்ற பிள்ளைகளாக வாழ முயற்சி எடுப்போம். நம்புகிறவருக்கு எல்லாம் நிகழும். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த வாசகத்தினுடைய பின்புலத்தை நாம் பார்ப்போம். பேய் பிடித்து பேச்சிலிருந்த ஒரு ஆண்டவருடைய சீடரிடம் அழைத்து சென்றார்கள். ஆனால் இந்த பேயை விரட்ட முடியவில்லை. ஆகையால் அந்த சிறுவனுடைய தகப்பனார் ஆண்டவர் இயேசுவிடம் அழைத்து வருகிறார். இந்த சிறுவனுக்கு எப்போதிலிருந்து இந்த நோய் இருக்கின்றது என்று கேட்டதற்கு அவர் கூறுகிறார், சிறுபிள்ளையிலிருந்தே இருக்கின்றது என்று கூற, அப்போது கூறுகிறார் தகப்பனார், இயலுமானால் குணமாக்கும் என்று கூறுகிறார். இயலுமா? நம்புகிறவருக்கு எல்லாம் நிகழும்.
என்று ஆண்டவர் கூறுவதாக இந்த நாளில் நாம் பார்க்கின்றோம். இந்த அசுத்த ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட இந்த சிறுவன் வலிப்பு நோய் வருகின்றது. அவன் நெருப்பிலும் தண்ணீரிலும் அடிக்கடி அவன் விழுந்து கொண்டிருக்கின்றான். வலிப்பு வியாதி வந்தவுடனே அவனுக்கு இப்படியெல்லாம் நிகழ்ந்தால் யார் தாங்க முடியும்? யார் அவனை காப்பாற்ற முடியும்? எத்தனை முறை அவன் பின்னால் செல்ல முடியும்? இப்படிப்பட்ட பேய் பிடித்த சிறுவனுக்கு ஆண்டவர் இந்த நாளில பரிபூர்ண சுகம் கொடுக்கின்றார். நம்புகிறவருக்கு எல்லாம் நிகழும். இந்த மாதத்துல நம்புகிறவருக்கு எல்லா காரியங்களையும் ஆண்டவர் உடனிருந்து ஆசீர்வதிக்க இருக்கிறார். இந்த அக்டோபர் மாதத்தில் நம்புகிறவருக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடிய தேவன் நம்புகிறவருக்கு தொழில் முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார். பிள்ளைகளுக்கு நல்ல திருமண காரியத்தை கொடுக்க போகின்றார். பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பை கொடுக்க போகிறார். பிள்ளைகளுடைய வெளிநாட்டு பயணத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்கப் போகிறார். பிள்ளைகள் எழுதக்கூடிய பொது தேர்வுல வெற்றி பெறப் போகிறார்கள். படிக்காத பிள்ளை படிக்கப் போகின்றது. பிரச்சனைக்குரிய பிள்ளை இதோ பிரச்சனைகளிலிருந்து முழுமையான விடுதலை பெறப் போகின்றது. குடிப்பழக்கத்துக்கும் வேறு ஏதாவது போதைப் பொருளுக்கும் அடிமையான பிள்ளைக்கு ஆண்டவர் முழுமையான விடுதலை கொடுக்க போகின்றார். கடன் சுமையோடு இருக்கக்கூடிய நபருக்கு கடன் சுமையிலிருந்து ஆண்டவர் விடுதலை கொடுக்க போகிறார். இதோ பலதரப்பட்ட குடும்ப ரீதியான, மன ரீதியான, உறவு ரீதியான பிரச்சனையும் சிக்கலும் அல்லது பிரிந்த குடும்பங்களை ஆண்டவர் ஒன்று சேர்க்க இருக்கின்றார். இவ்வளவு நாட்களாக விவாகரத்து கிடைக்காத பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதித்து அதிலிருந்து முழுமையான விடுதலை கொடுத்து புதிய வாழ்க்கையை அவர் அமைத்துக் கொடுக்க போகின்றார். தீராத இந்த நிலப்பிரச்சனையிலிருந்து, சொத்து பிரச்சனையிலிருந்து, வீட்டு பிரச்சனையிலிருந்து ஆண்டவர் இந்த நாளிலே இந்த மாசத்துல விடுதலை கொடுக்க போகிறார். நம்புகிறவருக்கு எல்லாம் நிகழும் என்று சொன்ன தேவன் இந்த நாளில இந்த மாதத்துல அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய போகிறார். முடியாத காரியம் ஒரு முடிவுக்கு வரப்போகின்றது. நடக்காத காரியம் நடக்கப் போகின்றது. கூடாத காரியத்தை ஆண்டவர் கூட செய்ய போகிறார். பேசாத நபர்கள் நம்மோடு பேசப் போகிறார்கள். கிடைக்காத பணம் கிடைக்கப் போகின்றது. கொடுக்காத பணத்தை நாம் கொடுக்க போகிறோம். நம்புகிறவருக்கு எல்லாம் நிகழும், எல்லாம் நடக்கும். ஆகையால் நம்மத்தில பாசிட்டிவான எண்ணங்களை வளர்த்துக் கொள்வோம். நேர்மறையான சிந்தனை வளர்த்துக் கொள்வோம். முடியாது கூடாது என்று கவலைப்பட தேவையில்லை. முடியும் என்று நம்புவோம். கவலைப்பட்டு என்ன சாதிக்கப் போகின்றோம்? ஆண்டவர் அருமையாக கூறுகிறார், நீ கவலைப்படுவதால் உன்னுடைய உயரத்தை ஒரு இன்ச்சு கூட நீ உயர்த்த முடியாது. ஆகையால் ஏன் உன் மனசுல, உன் முகத்துல, உன் எண்ணங்கள்ல இந்த கவலை, இந்த சோகம், இந்த விரக்தி, இந்த பயம், இந்த நடுக்கம், இந்த அச்சம், இந்த கலக்கம், இந்த சந்தேகம், விட்டுவிடு. இந்த புதிய அக்டோபர் மாதத்துல நீ நம்பினீர் என்றால் எல்லாம் உனக்கு நடக்கும், நிகழும் என்று ஆண்டவர் கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளில நாமும் இப்படிப்பட்ட பலதரப்பட்ட குடும்ப ரீதியான, உறவு ரீதியான, பொருளாதார ரீதியான பலதரப்பட்ட காரியங்களை நினைத்து இந்த மாதத்திலாவது இந்த அற்புதம் நடக்குமா, இந்த புதிய மாதத்திலாவது ஆண்டவர் தேவன் என்னை உயர்த்துவாரா, அல்லது இந்த புதிய மாதத்திலாவது எனக்கு நல்லது நடக்காதா, என் பிள்ளைகளுக்கு நல்லது நடக்காதா, எனக்கு இந்த அறுவை சிகிச்சையிலிருந்து இந்த மருந்து மாத்திரையிலிருந்து ஆண்டவர் விடுதலை கொடுக்க மாட்டாரா, அல்லது இந்த பிரச்சனைகளிலிருந்து இந்த கடன் சுமையிலிருந்து விடுதலை கொடுக்க மாட்டாரா, இந்த மாதமாவது என்னுடைய கணவர் மனம் மாற மாட்டாரா, இந்த மாதத்திலாவது என்னுடைய பிள்ளைகள் மனம் மாற மாட்டார்களா, இந்த மாதத்திலாவது நல்லது நடக்காதா என்ற ஏக்கத்தோடும் எதிர்பார்ப்போடும் பலதரப்பட்ட சந்தேகங்களோடும் பல பலதரப்பட்ட ஆசைகளோடும் இந்த புதிய மாதத்தை நாம் தொடங்கியிருக்கக்கூடும். நம்புகிறவருக்கு எல்லாம் உடன் இருக்கக்கூடிய தேவன், மற்றவருடைய காரியங்களில் உடன் இருக்கக்கூடிய தேவன், மற்றவருடைய தொழிலில் உடன் இருக்கக்கூடிய தேவன், மற்றவர்களுக்கு நல்லது செய்கின்ற தேவன் எனக்கு மட்டும் அவர் தீமை நினைப்பாரா? இல்லை, ஒருபோதும் நினைக்க மாட்டார். என்னுடைய விசுவாச குறைவுதான் காரணம். என்னுடைய விசுவாசமற்ற சூழ்நிலையும் என்னுடைய கடின உழைப்பும் இல்லாத சூழ்நிலையில்தான் நான் இன்னும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றேன், இன்னும் நான் வேதனைக்குள்ளாக்கப்பட்டிருக்கின்றேன், இன்னும் வெறுப்புக்குள்ளாக்கப்பட்டிருக்கின்றேன், இன்னும் இந்த சூழ்நிலையில் நான் இருக்கின்றேன் என்றால் அவை அத்தனையும் என்னுடைய உழைப்பும் என்னுடைய நல்ல எண்ணம் இல்லை, என்னிடம் நல்ல எண்ணம் இல்லை, அந்த பாசிட்டிவான எண்ணம் இல்லை. எப்போது பார்த்தாலும் எதிர்மறையான சக்திகள், எதிர்மறையான நினைப்பு, எதிர்மறையான எண்ணங்கள், இவை அத்தனையும் இன்னும் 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 என்னை மோசமான நிலைக்கு அழைத்துச் செல்கின்றது. ஆம், இந்த நாளில என் தேவன் பாசிட்டிவான கடவுள், நேர்மறையான சிந்தனை உள்ளவர், நேர்மறையான எண்ணம் கொண்டவர், எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய தேவன். இதோ இந்த மாதத்துல நானும் நல்லா இருக்கணும், மற்றவர்களும் நல்லா இருக்கணும், அதற்காக நான் இணைந்து ஜெபிப்பேன் என்ற நம்பிக்கையோடு இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த புதிய மாதத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அக்டோபர் மாதத்தில் நீர் வாக்குத்தத்தமாக மார்க்கு நற்செய்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தில் அருமையாக கூறியிருக்கிறீர். நம்புகிறவருக்கு எல்லாம் நிகழும் என்று சொன்ன தேவனே, நானும் நம்பிக்கையோடு இந்த புதிய மாதத்தை நான் தொடங்கி இருக்கிறப்பா. நல்லதே நடக்கணும் ஆண்டவரே, ஆசீர்வாதமா நான் வாழணும் ஆண்டவரே, நினைத்த காரியங்களெல்லாம் கைகூட வேண்டும், ஒன்றின் பின் ஒன்றாக வெற்றி பெற வேண்டும், நல்லது நடக்க வேண்டும், என்னை சார்ந்தவர்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த மாதம் முழுவதும் மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடல்நலத்தை நீர் கொடுக்கும்படியாக எங்களுடைய தொழிலையும் படிப்பையும் வாழ்வையும் மற்றும் குடும்ப சூழ்நிலையும் பிள்ளைகளுடைய உயர்வையும் பிள்ளைகளுடைய வெளிநாட்டில் பயணத்தையும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய எங்களுடைய சொந்த பந்தங்களையும் அவருடைய சூழ்நிலைகளை எல்லாத்தையும் ஆசீர்வதித்து இந்த அக்டோபர் மாதம் இன்னும் ஆசீர்வதிக்கப்பட்ட மாதமாக அமைய உன்னுடைய அருளையும் உன்னுடைய இரக்கத்தையும் உன்னுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்ற பிள்ளைகளாய் என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord, praise the Lord. Hallelujah, hallelujah. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த புதிய மாதத்துல நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாயிருக்க, மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடலத்தை ஆண்டவர் கொடுக்கும்படியாக உங்களோடு இணைந்து நான் ஜெபிக்கின்றேன்.